அனைவருக்கும் வணக்கம். நான் தீனா விக்னேஸ்வரன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர். இன்றைக்கு தமிழ் தேசிய பேரவை ஏற்பாடு செய்திருந்த இந்த அரசியலமைப்பு தொடர்பான கலந்துரையாடலில் சில தீர்மானங்களும் சில செயற்பாட்டு திட்டங்களும் முன்மொழியப்பட்டுள்ளன. அந்த வகையில் தற்போது ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பினை உருவாக்குவதற்கான முயற்சிகளினை மிக வேகமாக செய்து வருகின்றதன் பின்னணியில் அந்த அரசியலமைப்பானது ஏற்கனவே மைத்ரிபால சிறிசேன அரசாங்கத்தின் காலப்பகுதியில் தயாரிக்கப்பட்ட 2015இலிருந்து 2019ஆம் ஆண்டு வரையில் தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராட்சி என்ற அரசியலமைப்பு என்ற சந்தேகம் இருப்பதனால் அந்த அரசியலமைப்பு முன்மொழியப்பட்டால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதென்றும், அதே நேரம் திம்பு கோட்பாட்டின் அடிப்படையில் தமிழ் மக்களது சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தக்கூடிய ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வுக்கு உடன்படுவதாகவும் அது நோக்கி அரசாங்கத்தினை நகர்த்துவதற்கான செயற்திட்டங்களினை முன்னெடுப்பதென்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த சபையானது காலத்துக்கு காலம் மீளக்கூட உள்ளது. இதில் ஒரு நிர்வாக குழு ஒன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் அந்த செயற்பாடுகளை தீர்மானிப்பார்கள். அந்த செயற்பாடுகளினை பொதுச்சபை அங்கீகரிக்கப்படுற சட்டத்தில் அந்த பட்சத்தில் வந்து அந்த செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். எனவே இன்றைக்கு பல்வேறு வகையான அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள், சிவில் சமூக அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் கலந்து கொள்ளவில்லை. எனவே எதிர்காலத்திலும் அவர்கள் கலந்து கொள்வதற்கான அந்த பொதுச்சபையில் கலந்து கொண்டு தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இந்த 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 முயற்சியானது தொடரும். இந்த முயற்சியை முன்னெடுப்பதற்காக ஒரு குழு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த குழுவுக்குரிய பரிந்துரைகளினையும் அந்த குழுவின் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்காக இந்த பொதுச்சபை ஏனைய இன்று கலந்து கொள்ளாத அமைப்புகள், அரசியல் கட்சிகளோடு இணைந்து செயற்படும் என்ற தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. Thank you very much.
புதிய அரசியலமைப்பை அந்த உருவாக்குற ஒரு முயற்சி அடுத்த கட்ட முன்னெடுக்கப்படுது.
இல்லை, புதிய அரசியலமைப்பு உருவாக்க முயற்சியில் ஏற்கனவே வந்து தமிழ் மக்கள் பேரவை ஒரு தீர்வு திட்டம் தொடர்பாக தயாரிக்கப்பட்டிருக்குது. அப்போ இன்றைக்கு கலந்துரையாடலில் வேறு வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டது. எனவே எல்லா கருத்துக்களையும் சேர்ந்து இந்த தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்டம் அதே மாதிரி இன்று கதைக்கப்பட்டது. இனிமேல் ஏதாவது மீட்டிங்களில் நாங்கள் வேறு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சேர்த்து ஒரு புதிய முன் யோசனையுடைய ஒரு வரைவை எதிர்காலத்தில் உருவாக்குவது தொடர்பாகவும் இன்றைக்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கு.